எண்டோபிளாச வலைப்பின்னல் அப்படிங்கிற அமைப்பு வந்து உட்கருவை சுற்றி காணப்படும். உட்கருவை சுற்றி ஒரு கவசம் மாதிரி காணப்படும். அதாவது என் எண்டோனா உள்ளரன்னு சொல்லுவாங்களா, அப்போ உள்ளர காணப்படும் ஒரு வலைப்பின்னல், பிளாச வலைப்பின்னல் உட்கருவை சுற்றி எதில் இருக்கும்? தாவர செல்லையும் இருக்கும், விலங்கு செல்லையும் இருக்கும். அதே மாதிரி தாவர செல் என்ன இருக்குன்னு பார்த்தா பசுங்கணிகம் இருக்கும். இது ஏன்னா தாவரங்களுக்கு தேவையான உணர்வுகள் உணவுகளை தானே தயாரிச்சுக்கிறதுக்காக தாவரங்களில் பசுங்கணிகம் இருக்கும். ஆனால் விலங்கு செல்ல அது இருக்காது. விலங்கு செல்ல என்ன இருக்குன்னு பார்த்தா அதுக்கு பதிலாக சென்ட்ரியோல்கள்னு ஒன்று இருக்கும். இந்த சென்ட்ரியோல்களோட பணி என்னன்னு சொல்லி பார்த்தா செல் பிரிதல் நடக்கிறப்ப, அதாவது ஒரு செல் வந்து இரு சம துண்டுகளாக உடையிறப்ப ரெண்டையும் இரு சம துண்டுகளாக பிரிக்கிற வேலையை தான் அது பார்க்கும். அதாவது உட்கரு வந்து இரு சம துண்டுகளாக பிரியிறப்ப எப்படி எப்போ பிரியும் அப்படின்னு பார்த்தா செல் பிரிதலில் பிரிதலில் தான் உட்கரு வந்து இரு சம துண்டுகளாக பிரியும். செல் ஏன் பிரியணும்? ஒன்று ஒரு உயிரை உருவாக்குறதுக்காக பிரியணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இடத்த செதஞ்ச இடத்த சரி பண்ணுறதுக்காக செல்லு வந்து பிரியணும். அப்படி இப்போ நம்ம உடம்புலேயே ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சு இல்லை வெட்டுக்காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்த தீக்காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல செல்கள் பல அழிஞ்சு போயிருக்கும். அழிஞ்சு போகிறப்ப அந்த இடத்த வந்து மறுபடியும் ரீ அதாவது மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த செல்கள் வந்து பிரியும். சரியா? இப்போ தோல் ஒரு இடத்துல இல்லாமல் போச்சு அப்படின்னா அந்த தோல் வந்து மீண்டும் வளர்கிறதுக்கு இது வந்து இந்த சென்ட்ரியோல்கள் தான் ஆல்ரெடி இருக்க உட்கருவை ரெண்டாக பிரித்து சரி பண்ணி விடுது. ஸோ விலங்கு செல்ல மட்டும்தான் அது காணப்படும். தாவரங்களில் இப்போ ஏதோ ஒரு பார்ட்ஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த உடஞ்ச பார்ட்ஸ் வந்து மீண்டும் வளராது. சரியா? பக்கவாட்டில் வேணால் கிளைகள் வளரலாம், ஆனால் அந்த உடஞ்ச பார்ட்ஸ்லேருந்து மறுபடியும் வந்து எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. தாவர செல் வந்து பெரிய நுண்குமிழ்களையும் விலங்கு செல் வந்து சிறிய நுண்குமிழ்களையும் உடையது. ஏன் தாவர செல் பெரிய நுண்குமிழ் உடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கிடைக்கிற வாட்டராக இருக்கட்டும், அதுக்கு கிடைக்கிற உணவாக இருக்கட்டும், அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எல்லா நேரமும் அதுக்கு வாட்டர் கிடைச்சிடாது. அதுக்கு நம்ம எப்போ தண்ணி ஊற்றுறோமோ அப்போ தான் அது கிடைக்கும். அப்போ கிடைக்கிறப்ப ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக நுண்குமிழ்கள் வந்து பெருசாக இருக்குது. அதே விலங்கு செல், விலங்குகள் என்ன பண்ணும், அதுக்கு தேவையானதை அப்பப்போ போய் எடுத்துக்கணுங்கிறதுனால அதோட தேவையை அப்பப்போ பூர்த்தி பண்ணிக்குங்கிறதுனால அதோட நுண்குமிழ் வந்து மிகச்சிறியதளவில் இருக்குது. இதில் இருக்க ரைபோசோம் வந்து புரத உற்பத்தி சேர்க்கையில் வந்து மிக முக்கிய பங்கை வகிக்குது.